மன்றாடும் மரகத மயில் வாகனா. நல்லா இருக்கீங்களா? ஓ அண்ணா, காசுக்கார வரியா? எதுக்கு? வாயால போய் கூப்பிடு. எனதாரு ஈரான சண்முகா ஐயா கொன்றாடும் புறவழி மயில் மோகனா குன்ற குடி வேலா குன்ற குடி வேலா ஓடி நீர் பாரா ஐயா சூரரை கொன்றவரே. ஐயா அரும்பெரியாரி முருகா அருமுகனாரி முருகா அறுமுகநாடு ஆறுமுகம் இந்த அத கடந்தல்லவோ முருகா எப்படி நான் வருவேன்? போ போ
எதுக்கு
ஆத்த கடந்து போறதுக்கு அரபி சோலையில மயில் வந்து வாய்விட்டு கூவுதையா. மயில் வந்து வாய்விட்டு கூவுதையா. ஆமா, அத காதிட்டு கேளும் ஐயா, எட்டு துணி கண்ட வேலாயுதரே. ஆ முருகா நீ வருவாய்.
அதான எல்லாம் சூப்புது.
ஓய்,
ஆமா ஆமா.
ஓ
மத்தியா மத்தியானம் சரியான வெயில் பண்டிகை வந்துச்சு.
ஆ
அப்புறம் ஐஸ்கார ஒன்று டியூப் ஐஸ்னு கொடுத்தாரு, அதை சூப்பிட்டு இருந்திருக்கோம்.
ஆ
டீ பைசு
ஆ,
ஆ ஆமா ஆமா.
ஓ
நீ எதை நீ எதை சொல்ற?
இல்ல, நானும் வேற எதுவும் குஞ்சா காட்டின்னு நினைச்சேன்.
ஆ
ஓ மத்தளக்கார மாமோய்.
பழனிசாமி.
கண்ணு என்ன மாமா மத்தால கணக்கா முடக்கா நாடுது.
ஆ
ஏய், அது இதுல போல்ட்டு அப்படிதான் ஆடும்.
அத்தான என்ன அங்க கை சோறு வச்சிருக்கிறா?
ஆ
அது குச்சிரா தாயில கண்ணு தெரியலையா?
நான் கூட நீட்டிட்டு போய் என்னடா இப்ப மத்தாளத்தை மீறுதுன்னு பார்த்தேன்.
யோ யோகம் இருக்குது அது மாதிரி பாத்துக்க.
ஆ
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏன் பொண்ணு தங்கச்சி?
ஆ ஆ
ஏங்க இப்படி அழகான பொட்டு பிள்ளைங்க வெளியே வந்த உடனே
ஏமா
ஆ
எங்க கிட்ட பேச ஒரு குஞ்சான குஞ்ச கூட காணுமே.
ஆ
அங்க பாரு குஞ்சு, இங்க பாரு காமக்கிற குஞ்சு இங்க நின்றுட்டு இருக்குது.
ஆமா ஆமா.
இங்க ஒரு அரை மக்கர குஞ்சு எல்லாம் உட்காந்துட்டு இருக்குது.
ஆ
ஒரு குஞ்சு கூட காணுங்கிறா.
அது இல்லைங்க, நான் யாருகிட்ட தான் போகட்டும்?
ஆ ஆ
ஓ, அந்த காளியா கோயில் பூஜை தான் பாதி நாளா பத்தி மாதிரி பாரு. அவதான் புடி புடி புடி
ஓங்கி அரைஞ்சுனா அப்படியே ஒன்றரை டன் வெயிட் பாத்துக்க.
ஆ
ஐயோ ஆளு ஏடா சொட்டையா, ஏண்டா இன்ன வரைக்கும் வாடா வாடான்னா வரவே மாட்டேனா?
ஆளையும் முகரையும் பாடுறான். டேய் ஏங்க வா.
அந்த பிள்ளை வந்த உடனே
ஏண்டா என்ன இப்படி சொல்றேன்? உனக்கு என்ன வா உனக்கு என்னடா வாழுதுங்க?
என்ன ஆகி போச்சுப்பா?
அதானே.
உனக்கு தான் ஏறிக்கிச்சு.
எனக்கு பரவாயில்ல.
நீ நானே பரவாயில்லையாட்டுக்குதா?
ஆமா ஆமா.
சரி கண்ணு, இப்போ எனக்கு உனக்கு என்ன சந்தேகம்?
ஆ இல்ல, நீ எதுக்கு வந்தேன்னு தான் பேச.
ம், பூசாரி எங்க போக சொன்ன?
பூஜை அந்த பிள்ளைகிட்ட ஏன்
அவரு போவாரா? ஏய், மாசம் எப்ப பிறந்துச்சோ?
மாசம்.
ஆமா, அப்ப இருந்து கையில கங்காணத்தை கட்டிக்கிட்டு அவர் அங்க மணி ஆடிட்டு இருக்கிறாரு.
ஆ ஆ மணி அடிக்கிட்டு இருக்கிறாரு அங்க கோயில்ல உள்ள கருவறையில் இருப்பாரா?
எங்க? கோயில்ல.
ஆ ஆ
ஆமா, அங்கதான் மணி ஆட்டுறாரு. நீ அந்த பிள்ளைய அவர்கிட்ட போக சொல்ற?
அந்த பிள்ளை போக மாட்டாருங்கிறியா?
எப்படி எப்படி போவாரு?
பூஜாரி அப்படின்னு நினைக்காத. இந்த பிள்ளை போய் அவர் கருவறையில் வந்து கங்காணம் கட்டிட்டு மணி ஆடிக்கிட்டு போது அந்த பிள்ளை போய் அந்த சனி மூலையில் நின்றுக்கிட்டு கிட்டும் பாரு.
ஆ ஆ
மணிக்கிணியில சாமி தலைமால கமிச்சுட்டு கங்கான் தவிர்த்து அப்படியே காலை கோழி வேலு மேலே வச்சுட்டு பிள்ளை கூட்டிட்டு அடிச்சு விட்டுருவாரு முள்ளு போதைக்கு.
ஆ எப்படி சொல்ற?
பூஜாரி வேலை உனக்கு தெரியாது.
எப்படி சொல்ற?
எங்க காளையா கோயில் இருக்குது இல்ல அங்க ஆ கீழே அடிவாரத்துல அந்த காளையா கோயிலுக்கு குண்டா இருக்கிறதுக்கு நான் கங்காணம் கட்டினேன்.
ஆமா, சடையாண்டி ஊத்துல. ஆ சரி. ம், ஏன் காதே காக்கத வாடாங்க.
குண்டா இருக்கிறதுக்குண்ணா சரி குண்டா இருக்கிறதுக்கு நான் கங்காணம் கட்டினேன்னா அப்ப அரூர்ல இருந்து முறம்புற அந்த பிள்ளை ஒல்லியா சவப்பா எனக்கு பிடிச்ச மாதிரி செட் ஆகி போச்சு.
ஏய், புறங்காலி தேடி போடுவேன். ஆ ஆ ஆ ஆ
ஆ அப்பயே பண்ணிக்கிட்டா தான் அரூருக்கு போயிடுச்சுன்னா அங்கே வண்டி எடுத்துட்டு போனோமா, வண்டிக்கு வண்டி பிடிக்கிட்டு விட்டுருவாங்க, அல்லையா ஊனி விட்டுருவாங்க.
ஏங்கண்ண கடவெலும்பு கடவெலும்புன்னு சொல்றாங்களே, அது எது?
ஆ அதான் இந்த பக்கம் இருக்குது.
பத்திரப்படுத்து.
ஏன்
ஆ, அப்ப அதான் அப்புறம் என்ன பண்ணுவாங்க அவங்க?
அப்படிதான் நினைச்சுக்கிட்டு தான் என்ன பண்ண?
உருவி போடுவாங்க. ஆ ஆ
ஏ பழனிசாமி, கையில கங்கானுங்கிற வரைக்கும் நீ அரூர்கார பிள்ளை கை கட்டி விட்டு விடான்னு சொல்லி கங்கான் தவிர்த்து காளியா கோயில் வேலு மேலேயே எஞ்சிவிட்டேன்.
சரி. வர்றா
எஞ்சிவிட்டு அந்த அரூர்கார பிள்ளையை கூட்டிகிட்டு அப்படியே கீழே நேராக போனோம். எங்கள் காட்டுக்கு கீழே மாதிரி ஒரு ஓட வேலை செஞ்சு சுத்தம் பண்ணி வச்சிருந்தாங்க.
ஏறி வேலைக்காரரு.
ஆமாம், ஏரி வேலைக்கார பொம்பளைங்களாம் அந்த நேரத்தில் நினச்சிக்கிட்டு படுக்கணும்.
ஆ,
பாவம் பாவம் அவங்க நல்ல மனுஷங்க பாவம்.
தங்கம் தங்கம். எப்படி?
ஏரியில போய் ஏரி வேலை செய்யறாங்களோ இல்லையோ, குடி நோண்டுறாங்களோ இல்லையோ, கூடி உக்காந்து குசலை வைக்கிறதுக்கு முள்ளு பதையும் சுத்தம் பண்ணி போடுவாங்க.
ஓ, கண்ணை கட்டுதே பைய.
உங்களை மாதிரி ஆளுக்கு சௌரியமா போச்சு.
ஏன் அடி விடுவோமா உனக்கு?
என்னண்ணா?
ஏப்பா அப்ப சுத்தம் பண்ணி வச்சிருந்தாங்க.
ஆ சரி.
அந்த அரூர்கார பிள்ளைய அந்த ஏரி கூட்டிட்டு போய் ஒரு போடு போட்டு விட்டேன்.
என்ன கொண்ட தூக்கி மண்டை மேலையா?
ஏன் கொலைகேசில் போடாங்கிறியான்னா யோ ஆசையை தீர்த்துக்கிட்டேன்.
ஆ சரி.
அப்புறமேல தான் நினைச்சா அடாப்பா அஞ்சு நிமிஷம் வேலைக்கு இப்படி நம்ம கங்காண்ட விட்டுட்டுமே, காலியாகி எந்த ரூம்ல படுத்துக்கிட்டாலும் வேலை எடுத்துட்டு வந்து குத்துமே,
கங்காணத்தை அவுத்து விட்டுமே குத்துமே, சந்த சந்தா தொலைவிட்டு குத்துமே.
என்ன சந்து கிடையும்
ஏய் வேலை. ஆ ஆ
வேலை எடுத்துட்டு வந்து குத்துமுன்னு சொல்லி அவசர அவசரமா போய் அஞ்சனை கூடி தண்ணி ஊற்றிக்கிட்டு அதே கங்கானத்தை எடுத்து நான் கையில கட்டிக்கிட்டு நான் எங்க குண்டத்துல இறங்குனேன்.
தண்ணி ஊத்திட்ட. ஆ ஆ
என் காலை சுட்டுச்சா இல்லை நான் மூணு நாள் கூத்துக்கிட்டா அவ்வளோ. இங்க பாருடா, இங்க பாரு.
ஏய்
அதுவும் மத்தாலக்கார தம்பி.
ஓ ஏன் தம்பி?
ஆ
ஆ நம்ம அந்த குண்டத்துல ஆம்பளைங்க பொம்பளைங்க அரியா பிள்ளைங்க கெண்டு கண்டுங்களாம் எல்லாம் ஓடுனாங்க.
ஆமா,
நான் ஓடலையா?
ஆ ஆ எப்படி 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 எப்படி?
ஆ நான் எப்படி நடந்து தெரியுமா? இங்க பாரு, உங்களுக்கு எத்தனை அடி?
எங்களுக்கு இருபத்தி ரெண்டு அடி கொண்டோம்.
எங்களுக்கு நாற்பத்தெட்டு அடி நீள குண்டம்.
அடே அப்பா,
ஐயோ கொஞ்சம் பெருசு.
அப்படியே ரோட்டுக்கே போகுது.
இதுக்கு அதுக்கு உங்களுக்கு பெருசுப்பா.
ஆமா, அப்புறம் எப்படி நடந்து தெரியுமா?
ஆ ஆ எப்படி?
இங்க பாரு,
அடே அப்பா, என்னப்பா ஆச்சரியமா இருக்குது.
அப்படியே நடு குண்டத்துல போய் அஞ்சு நிமிஷம் அப்படியே நின்னுக்கிட்டேன்.
அடே சாமி. ஆ சரி சரி.
நின்னுக்கிட்டேன், குண்டத்திலே நின்னுக்கிட்டேன்.
ஆ
அடாப்பா ஆம்பளைங்க பொம்பளைங்க அரியா பிள்ளைங்க கெண்டு கண்டுங்க எல்லாமே என்ன வாயை திறந்த வாக்கிலேயே பாக்குறாங்க பாக்குறாங்க.
பார்க்காத என்ன பண்ணுவாங்க? ஏடாது இருபத்தி ரெண்டு அடி குண்டத்துல நம்ம அப்படியே ஓடிட்டே இருக்கிறோம்.
ஆ ஆ
இந்த சிறுகாப்படி பழனிசாமி மட்டும் அஞ்சு நிமிஷம் அந்த குண்டத்துல நிக்கிறானே.
ஆ பாக்குறாங்க.
ஆ
அதுக்கு பிற்பாடு ரெண்டு கல்யாணம் அடிச்சுக்கிட்டு செட் ஆகுது.
ஆமா, என்ன பண்ணோம்?
அது அது ஆனா பரவாயில்ல, பின்னாடி நாற்பது பேர் அடிக்கிறதுக்கு ரெடி ஆகுறாங்க.
காது காதா போறதுக்கு.
ஆமா.
ஆ ஏங்கண்ண எப்ப இறங்குன?
ஆ ஆ எதுல?
எப்ப இறங்குன குண்டத்துல?
ஆ அவங்களா இறங்கி மூணு நாள் கழிச்சு நான் இறங்கினேன்.
அனுப்புறாயா?
ஏண்டா ஐயா ஐயா பாரு, வேணாங்க குரங்கல தேடி போடுவேன்.
ஏடா
ஆமா.
ஆளையும் பாரு முகரையும் பாரு.
என்ன மசிரியா இருக்காத அல்ல விட்டு ஏடா ஆ ஆ
வாடங்க ஆளையும் முகரையும் பாரு. ஏன்டா மூணு நாள் கழிச்சு இறங்குனா எப்படா கால சூடு நெருப்பு அமைஞ்சிருக்குமே.
நான் என்ன நெருப்புல இறங்குறேன் காலையா வேண்டுதல வச்சேன், குண்டத்துல இறங்குறேன்னு வச்சேன்.
ஆ
எப்ப இறங்குனா குண்டத்துக்கு குண்டமா இறங்கி விட்டேன்.
ஆ ஆ ஐ பழனிசாமி சூப்பர் பழனிசாமி.
அருகிற பிள்ளைய ஆசையை தீர்த்துக்கிட்டேன். எப்படி சீரகா அப்படி பழனிசாமி? ஆ ஆ ஆ நான் படுக்க வைக்க தேவையில்ல, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பாரு, எங்கேயாவது பிறண்டு கிடக்கும் பாரு.
அந்த பிள்ளை படுக்க படுக்க வை பார்க்கலாம். அந்த பிள்ளைய படுக்க வை. ஆ
ஆமா ஆமா.
ஏன்னா அண்ணா, இப்படி பொட்ட பிள்ளைங்களை கண்டா உங்களுக்கு ரசிக்க தெரியாதா?
ஆ அருமையா நச்சுக்கூடா.
ஏய் நாசமா போனவன. அது இல்லனா நீங்க காதல பண்ணுவீங்களா?
ஆ காதல பண்ணுங்க சவுங்கு சவுங்கு இந்த பயிர் பரவாயில்லையா?
அது இல்லனா நீங்க பாட்டில் விடுவீங்களா?
ஆ பாட்டில் விடுவோம், பீங்கான் கழிச்சு விடுவோம். பாட்டில் ஒரு ஆள் இங்கே தான் இப்போ தான் எடுத்துட்டு போனாரு.
அது இல்லனா ஆடல் பாடல் சாங்ஸ்.
ஆ ஆடல் பாடல் நடன நிகழ்ச்சி.
ஆமா, நான் நிகழ்ச்சி வேண்டாம், பாட்டு ஏதாவது பாடுவீங்களா?
ஆ பாட்டு சினிமா பாட்டா?
ஆ.
ஆடி அத்தா மகளே செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே. அத்தா மகளே செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே. மாமரத்து மங்கோலந்து சபடாது போல உன் உடம்பு ஜொலிக்குதடி. மச்சானும் காத்திருந்த மணிக்கணக்காக என் உசுறு போகுதடி. அத்தா மகளே செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே. பாட்டு
ஐயையோ, இந்த பாட்டு எனக்கு பிடிக்கலையே.
உனக்கு புடுக்கலங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
அது இல்லனா இந்த பாடல் எனக்கு பிடிக்கவில்லை.
ஆ அத்தை மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படித்தேன். அத்தை மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படித்தேன். அத்தனையும் மறந்து போட்டேன் அடியே ஒன்ன பார்த்ததுமே அஞ்சுகமே ஒன்ன கொஞ்சனுமே மெல்ல செவி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. மாமா மக ஒன்ன நினைச்சு மல்லிகை மட்டும் தலையில் வச்சேன். மாமா மக ஒன்ன நினைச்சு மல்லிகை மட்டும் தலையில் வச்சேன். அத்தா உன்னை பார்த்ததுமே சொத்தனையும் மறந்துரு. அத்தானே வச்சானே மெல்ல செவி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. பாட்டு எப்படி?
சூப்பர்ண்ணா, பிச்சை பிச்சை எடுத்துட்டீங்க.
ஆமா. தம்பி வா கோமாளி.
காலையில் நீ எடுத்துக்கிட்டு போற, நீ காலையில் நீ எடுத்துக்கிட்டு போறது உறுதியா?
தம்பி கோமாளி ஏதோ கூப்பிடுறாரு பாரு. இவ்வளோ அருமையா போடுற. ஏன் சந்திரா உங்க பக்கத்துல வா.
என்னப்பா என்ன ஓம்பு கொடுக்குற மாதிரி கூப்பிடுற?
ஏய், ஏதோ பணம் தர்றாராம்டா.
காய்ச்சி கொடுத்துட்டுனா என்னகிட்ட காலையில குத்துற காய்ச்சி பாதி வாங்கிட்டு போவா சரி.
ஏய்
எது எப்படியோ இந்த ஒப்பேரி பாடல் சூப்பர்.
ஆ
அண்ணா போனால் போகட்டும்.
ஆ ஆ
இந்த சீர் சபையின் அடி நான் வந்துள்ள வேளையில் இங்கு யார் யாரெல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள் தெரியுமா?
யார் யார் இருக்கிறார்கள்?
அண்ணா, அன்பும் பண்பும் நிறைந்தோறும், அறிவினால் ஆற்றல் சிறந்தோறும், கானத்தை இசையென அமைப்போரும், கவிதையை மலையென பொழிவோரும், இப்பூமியில் பிறந்த நாம் எல்லோரும் இறைவா என்று சொல்லக்கூடிய நன்னூல் புத்தகங்களை கற்றுணர்ந்த குரு பெரியோர்கள் அமர்ந்துள்ள இந்த சீர்திருத்தப்பட்ட சிங்கார பொன்மடைக்கு இந்த சிறுவனுடைய சிரம் தாழ்த்தப்பட்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஊரு ஊருக்கு ஊருக்கு ஏன் கொள்ளைக்காரா வாங்க, ஊருக்கு ஊருக்கு இந்த மாதிரி ஒரு பாப்பா மட்டும் நான் அங்கங்க ஒண்ணு ஒண்ணு வச்சிருந்தா சண்டாளா எனக்கு வசூலான வசூல் வந்துரும்டா. சண்டாளா யார் யாருக்கிட்டே வசூல் பண்ணிட்டு வந்து கொடுத்துட்றாடா.
அதானே.
அண்ணா, அப்படியாக இருந்த போதிலும்
ஆ இனிமேல் யாருக்கிட்டையுமே காசு வாங்கிட்டு வந்து கொடுக்கக்கூடாது.
இந்த சீர் சபையின் அடி நான் வந்துள்ள வேளையில் நான் யார், எனது பெயர் என்னவென்று தெரியுமா?
ஆ இவ்வளவு அழகான மங்கை செல்லு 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 செல்லுன்னு அப்படியே கொழு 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 கொழுன்னு வாழ தண்டாட்டம், மத்தாளக்கார பையன் புழலாட்டம், பூ செவந்தி பூ குண்டு குண்டா இருக்கும் தெரியாது, பூவாட்டம் பூவாட்டம் அப்படி ஆகி போச்சா?
ஆமா, நான் யார் தெரியுமா? அம்மா, நான் செப்பு சீலையழகி ஓ செந்தூர பொட்டழகி. அம்மா பத்மாவதி என்னும் மாதி அட நானம்மா. என்னுடைய பெயர் என்ன தெரியுமா? இதோ சபையில் அம்மா பத்மாவதி என்னும் மாதி அட நானம்மா. நான் மத்தளி அழகி ஒரு உச்சமில்லாதழகி. நான் பால பருவமுள்ள ஓர் சோழ கூயில போன மச்ச விழியழகி ஒரு உச்சமில்லாத ரூபி
நான் பத்மாவதி.
நான் பத்மாவதி என்னும் மாதி.
பிள்ளைகாரா பேசாம அமைதியா இருந்து அமைதியா கேளுங்க, என்ன ஏதுன்னு சொல்லுங்கன்னு கேளுங்க.
அண்ணா, என்னுடைய பெயரானதை வஜினித்தேனே, உங்களுக்கு நுழைந்ததா இல்லையா?
ஆ அம்மா, ஆ எங்கம்மா நுழையுது?
அண்ணா,
கொஞ்சம் பெருசா வைக்கணும்.
நான் செப்பு சிலை அழகி, செந்தூர பொட்டழகி, மச்ச விழி அழகி, ஒரு உச்சமில்லாத ரூபி, வாழ பருவம் உள்ள சோழ குயில போல என்னுடைய பெயர்தான் பத்மாவதி.
செப்பு சிலை அழகி, செந்தூர பொட்டழகி, மச்ச விழி அழகி, உச்சமில்லாத ரூபி, வாழ பருவமுள்ள உங்களுடைய பேருவா பத்மாவதி.
ஆமா, அப்படி பத்மாவதியாக நான் இருந்த போதிலும் என்னையும் பெற்றெடுத்தார்களே.
அம்மா, அப்படி பத்மாவதியாக இருந்தாலும் இவ்வளவு அழகான மங்கை உங்களை பெற்றெடுத்தாங்களே தாய் தந்தை, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆளவும் தொழுவது சாலவும் நன்று, நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்ல அன்றே மறப்பது நன்று.
ஆ ஆ ஆ ஆமா, சரி.
உங்களை தாளாட்டி சீலாட்டி வளர்த்தனாங்களே உங்க அப்பம்மா யாருமா?
ஆ யார் தெரியுமா? பத்து மாதம் தான் சுமந்தி என்னை தான் சுமந்தி ஓயா கொண்டாடி கொண்டு போய் வை. என்னை இன்றதொரு எனது மாதா, அம்மம்மா எனது மாதா, என்னை பத்து மாதம் தான் சுமந்தி என்னை பெற்றதொரு என்னையாளா முந்தி நல்ல தவம் கிடந்தி என்னை தவம் கிடந்தி என்னை பாசத்தோடு வளர்த்த மாதா, என்னை வளர்த்த மாதா, என்னை பத்து மாதம் அம்மா தான் சுமந்து என்னை போட்டி நல்ல பாங்கி வளர்த்த மாதா, என்னை பெற்றதோர் அன்னையாளா.
தாய் தந்தை யாருன்னு கேட்கிற பொறுமையா இருங்க.
கேளு கேளு.
பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்தில சுமந்து கருவே உருவாகி உருவே பிண்டமாகி பிண்டமே சரீரமாகி பத்து திங்கள் கழித்து மாமா மகளே வருங்கால இளவரசி தங்கத்தாலான கட்டிலே சந்தன தொட்டிலே வைத்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ராரி ராரி என்றும் தூரி தூரி என்றோ என்னை சீராட்டி பாராட்டி வளர்த்தார்களே.
உங்க அப்பா அம்மா யாருமா?
என்னுடைய தந்தையோ அற்புத அப்பாவா?
உங்க உங்க அப்பா யாருமா? உங்க அப்பா யாரு?
என்னுடைய தந்தையோ அற்புதாதி மன்னன்.
தந்தையோ அற்புதாதி மன்னன்.
என்னுடைய தாயார் பெயரோ நாச்சியம்மாள்.
நாச்சியம்மாள் என்ற பெண்ணுக்கும் அற்புதாதி மன்னனுக்கும் நீங்க ஒண்டியா பிறந்தீங்களா?
ஏ நல்லா தாண்டா பிறந்திருக்கிறேன்.
இல்லையா, நீ ஒண்டிதான் பிறந்தியா? இல்ல
நான் வாழைக்கு ஒரு குலை போல்
வாழைக்கு ஒரு உளை போல்
என்னுடைய தாய் தந்தைகளுக்கு நான் ஒரே மகளாக நான் பிறந்தேன்.
பிள்ளை ஒரே பிள்ளையா?
ஆமா ஆமா.
இந்த இந்த அம்மா வளர்ப்பு என்ன சொல்லியா தெரியணும்.
ஆமா.
பிள்ளை வீதி வழியாக விளையாட போனா விரல்ல மண்ணாய் போயிருன்னு சொல்லி வெள்ளிய காய்ச்சி விளக்கு மாத்துல அடிச்சு விளக்கு மாத்துல மேவி விட்டு வெள்ளி தகட்டு மேல நட பழகிருப்பாங்களா?
விளக்கு மாத்திர அடிச்சா? ஆமா.
பிள்ளை இங்கிட்டு விளையாட போனா பாரு அங்க குதிகால மண்ணாய் போயிருன்னு சொல்லி அப்படியே தங்கத்தை காய்ச்சி தரையில ஊத்திருப்பாங்களா?
ஆமா. ஊத்துனாங்கண்ணா.
தரையில ஊத்தி தங்க தகட்டு மேல நட பழகிருப்பாங்க.
ஆமா.
அந்த காலு இந்த காலு காலையில போய் நேரமா போய் டோர்ல போய் அரிசி வாங்கிக்க.
இது வெள்ளியில நடந்தது, இது தங்கத்துல நடந்த காலு. யா
ஆறு மூட்டை தான் வந்திருக்குதா, இதுக்கு அஞ்சாறு கண்டுங்கெல்லாம் அடிபட்டு தெரியுதுங்களா? ரேஷன் கார்டு சாக்கு போய் வச்சுக்கிட்டு
என்னை பார்த்தா டோர் அரிசி திங்கிற மாதிரி தெரியுதா?
வேற அரிசி சாப்பிட மாட்டேன்.
நான் ரேஷன் அரிசி மட்டும் தான் சாப்பிடுவேன்.
அது வேற இது வேற, நீங்க ஊர்ல பழக்குது.
அண்ணா, அப்படி நான் பிறந்து வளர்ந்து வாலிபங்கள் ஆன உடனே
ஏ ஏமா ஒரே மகளாக பிறந்து சீரும் சிறப்புடன் எந்த குறையும் இல்லாமடிக்கு வளர்ந்து கன்னி பருவத்தை விட்டு
மங்கை பருவத்துக்கு வந்துட்டேனா?
ஓய் அப்படின்னா மாட்டாஸ்பத்திரியில் போய் படுக்கணும், ஒரு சன ஊசி ஒண்ணு போட்டுக்க.
பருவத்துக்கு வந்துட்டேன்.
அந்த பருவத்திலேயே சன ஊசி போட்டா தான் சனிக்கு நிற்ப. இல்லைன்னா கல்யாணம் பண்ணிட்டு போறவன் இன்னும் சனிக்கு நிக்கிறான்னு சொல்லி அண்ணலே ஊடி துரத்தி விட்டுருவான்.
ஐயோ ஓய்
கண்ணே கருவாட்டுக்காயே அங்கங்க வேகமா போற, அங்க போவாத.
மாட்டாஸ்பத்திரிக்கு யா
டாக்டர் கைக்கு சொர போட்டுக்கிட்டு ரெடியா இருக்கிறான், கையை உள்ள விட்டுருவான்.
அண்ணா, நாசமா போனவன பிறந்து வளர்ந்து வாலிபர்கள் ஆன உடனே நானும் திருமணம் செய்து கொண்டேன்.
ஆ ஆ
கல்யாணம் பண்ணிக்கிறியா?
பன்னிக்கறி இல்ல, ஆட்டுக்கறி இல்ல, மன்னவர் கட்டின தாலிபார் மாறு முட்டு தொங்குது.
பண்ணிக்கிறியா?
உன்னை ஊதி வரைக்குமா தொங்கும்?
ஆ
ஏ
ஆறு தாலி கட்டுறாலுமே என்ட்ரன்ஸ் இதோட தாயா தொங்கும்.
ஆமா ஆமா ஆமா.
போய் காட்டுறா பாரு தாலியை. எனக்கு நான் தாலி பாக்கியமே கிடைக்காதா?
அதானே.
எனக்கும் திருமணம் ஆகிவிட்டது.
கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆமா.
ஏப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டுன்னு சொன்னீங்க.
ஓய்
ஆ
அந்த மணவாளன் ஏமா அம்மா, இது தொங்குறதுக்கு காரணம் யாரு?
அண்ணா,
ஆ ஆ
இதோ பந்தள தேசத்தை ஆண்டு வரக்கூடிய பந்தளராஜனே என்னுடைய கணவர்.
ஆ
ஆடா பந்தள நாட்டை நீதி நேர்மை தவறாமல் படிக்கு அரசாட்சி செய்து வரக்கூடிய பந்தளராஜன்
ஆ ஆ
என்னுடைய கணவர்.
தந்தை
ஆ தந்தை இல்ல.
ஏய் கணவர் மண்டை.
மணவாளன்.
ஆமா
அப்படி பந்தளராஜனை நான்
இதுக்கு சொந்தக்காரரு
ஆமா ஆமா.
ஆமாண்ணா.
இந்த தாலிக்கு
ஆ
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்படி நான் பந்தள பந்தள தேசத்தை ஆண்டு வரக்கூடிய பந்தளராஜன் என்ற மன்னனை திருமணம் செய்திருந்தாலும் எனக்கு நாட்டிலே குறைவா, நகரத்திலே குறைவா, சொத்திலே குறைவா, சுகத்திலே குறைவா?
திருமணம் செய்திருந்தாலும் சொத்துல
ஆ ஏய்
கேளுங்களா, ஈனுகிட்ட குறை விடுங்களா?
எனக்கு என்ன வந்து குறை என்ன தெரியுமாண்ணா?
ஆ
ஏமா கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு நாடாளக்கூடிய மன்னனை,
ஆ
ஆமா
உங்களுக்கு எந்த குறையுமே கிடையாது.
ஆமா.
காசு பணம் இருக்குது, சொத்து சுகம் இருக்குது,
ஆ
ஆமா
மாட மாளிகை கூட கோபுரம் அனைத்தையும் இருக்குது.
ஆ
கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன்.
ஆமா.
ஆனா கல்யாணம் பண்ண பிற்பாடு குறை இருக்குது. ஏன் நம்ம எனக்கு தான் குறை,
ஆ
உனக்கு என்ன குறை?
எனக்கு கல்யாணம் ஆகாத குறை ஒண்ணு.
அப்படியா?
ஆமா.
உங்களுக்கு என்னம்மா குறை?
எனக்கு என்ன குறை தெரியுமா?
ஏதோ பெருசா பண்ணிக்கிறாங்க.
ஐயோ நான் மாலையிட்டேன் நான் முதலா. ஐயோ அண்ணா, எனக்கு மைந்தன் வாரோ இல்ல அண்ணா.
நான் திருமணம் தான் செய்த நாள் முதலா அண்ணா எனக்கு மைந்தன் வரும் இல்லை அண்ணா. இல்ல ஆமண்ணா. ஐயோ நான் அங்காடி நடந்து போனா என்ன அழுது கேட்க பிள்ளை இல்ல. ஐயோ நான் அங்காடித்தான் அண்ணா, நான் நடந்து போனா என்ன அழுது கேட்க அண்ணா மைந்தன் இல்ல. ஐயோ அண்ணா,
ஏமா ஏமா அலுவலகத்துல பூந்துக்கிட்ட?
அண்ணா, நான் திருமணம் செய்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன.
ஆ
ஆ
அப்படி பல ஆண்டுகள் ஆனாலும் எனக்கென்று அம்மானு கூப்பிட எனக்குன்னு மைந்தன் வரம் இல்லை அண்ணா.
ஆ ஆ ஆ
குழந்தைங்க இல்லையா?
ஆமாண்ணா,
பாவம் பாவம். ஆ ஐயா மத்தால கொள்ளைக்காரர பிள்ளைக்கு பாவம் பல வருஷம் ஆகி போச்சான், குழந்தைங்க இல்லையா?
ஆ ஆமா. ஆ என்னடா உப்பு தண்ணி?
ஒருவேளை உப்பு தண்ணியா போயிருக்குமா? இல்லையே, ஆத்தோரமா தானே மேட்டூர் தண்ணி தானே வந்துட்டு இருக்குது, நல்லா தானே இருக்கும்.
ஆமா ஆமா.
எனக்கு மைந்தன் வர மைந்தன் வரம் இல்லாத கவலை ஒரு புறமாக இருந்தாலும்
ஆ
ஆ
நான் தினமும் காலையில் எழுந்த உடனே காலை கடன்களை முடித்துவிட்டு குளித்து நீராடி விட்டு நந்தவனம் சென்று நறு மலர்களை பறித்து கொண்டு என்னுடைய கணவருடைய பாதத்தை பணிவது அன்றாட வழக்கம்.
ஆ ஆ ஆ
ஆ ஆட என்னதான் இப்போ ஆடா உங்க வீட்டுக்காரர் உனக்கு ஒரு குழந்தையாகவும்
ஆ
ஆமா
உங்க வீட்டுக்காரருக்கு நீங்க ஒரு குழந்தையாகவுமே வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமா
ஆமாண்ணா.
பாவம் எத்தனை பல வருஷம் ஆகி போச்சு.
ஆமா ஆமா.
ஏதாவது ஒரு டாக்டர் கிட்ட பார்க்கலாம்ல?
டாக்டர் கீக்குறா
ஆப்டா.
இல்லையா, ஒரு டாக்டர் கிட்ட பார்க்கலாம்ல, ஏதாவது யாருக்கு என்ன குறை இருக்குதுன்னு
ஆ
அண்ணா.
எல்லாம் பார்த்துட்டு எந்த குறையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமாண்ணா.
சரி சரி.
அப்படியாக இருந்த போதிலும்
ஆ
ஆ
உடனடியாக அரண்மனை சென்று என்னுடைய கணவரை காண வேண்டும்.
ஆ ஆ ஆமா.
உங்க வீட்டுக்காரரு தனியா பறக்கிறாராயா?
பறக்கிறாரா?
ஆ
நல்லா தானே இருந்தாரு, ஏன் பறக்கிறாரு?
நல்லாதான் இருந்தாரு.
ரெக்கம் முளைச்சிச்சா?
உங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டு வர சொன்னாராயா?
அப்படியா?
ஆ
இந்நேரத்துல எதுக்கு வர சொல்லியிருப்பாரு?
ஆ
ஆ உனக்கு அப்படியே குழந்தை அப்படியே பொதுக்கு பொதுக்குன்னு அப்படியே வரிசையா தான் பிறந்து கொடுத்தோம்.
யா
ஏன்டா?
இந்நேரத்துல ஒரு கட்டணை புடிச்ச நேரத்துல கூப்பிட்டுருக்காங்கன்னா அதுக்கே அதே என்னத்துக்குன்னு தெரியாத பிள்ளைங்க எப்படா குழந்தை பிறக்குன்னு சொல்றாளா?
ஆ அப்படின்னா
தெரிஞ்சுக்கணும்.
கொஞ்சம் என்ன பண்ணுதான்?
ஆ
கணவன் மனைவி விளையாடுற மாதிரி இருந்தாங்க.
இந்நேரத்துல இந்நேரத்துல ஒரு புருஷன் கட்டணை புருஷன் நேரத்துல இந்த இந்த குளிர் கூப்பிடுறாருன்னா
ஆ
ஆ
பொம்பளைங்க தெரிஞ்சுக்கணாயா?
எப்படி?
எப்படி?
நானும் எங்க தம்பியும் எங்க தறிக்கொட்டாயில தறி ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
சரி.
ஆ
அஞ்சு மணி இருக்கும் நைட்டு ஓட்டிட்டு இருந்தோமா,
ஆ
ஆ
அஞ்சு மணி இருக்கும்.
ஆ ஆ
எங்க தம்பி தூக்கம் வருதுன்னா சரி தூக்கம் வருதாடா சரி
ஆ
ஆ
கட்டில உள்ள படுத்தா விட்டுற உக்கரமா இருக்கும் அட்டை கொட்டாயில
ஆ
ஆ
கட்டில வாசல்ல எடுத்து போடுறான்னா வாசல்ல எடுத்து போட்டு படுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ
எங்க பக்கத்து வீட்டுக்காரன் எங்க பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி அவங்க அவங்க உக்கரமா இருக்குன்னு சொல்லி வெளியே வாசல்ல படுத்துக்கிட்டு இருந்தாங்க.
சரி.
சரி.
ஒரு அஞ்சரை மணி இருக்கும்.
ஆ
ஆ
எங்க பக்கத்து வீட்டுக்காரன் எங்க பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி வெளியே படுத்துக்கிட்டு இருந்தாங்களே,
ஆ
ஆ
அந்த பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி எழுப்புறா?
எப்படி?
எப்படி?
இங்க பாரு,
ஏய்
ஏய்
ஏன் காது கேட்கல,
ஆ ஆ
ஆ ஆ
சீக்கிரம் எந்திரி, அஞ்சரை மணி ஆகி போச்சு, சீக்கிரம் என்றதான் தான் நின்றுக்கிட்டு விடு, நான் வாச கொண்டு போறேங்கிறாள.
என்றதுனா ஆ
என்றதுனா சொல்றேன் கேளு. அப்புறம் எங்க டீ கொடுத்தீங்க?
ஆ
எங்க வரட்டு வெளியே.
உள்ள போய்க்கிறாரு. ஏன் உங்க ஆ
ஆ இது அப்படிங்க.
ஆ
ஆ
உடனே எங்கள் தம்பி என்னன்னா அந்த பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி அந்த பக்கத்து வீட்டுக்காரனை சீக்கிரம் என்றதான் தான் நின்றுட்டு விடு, என்றதான் தான் நின்றுட்டு விடு அப்படிங்கிற. இறா என்ற மேட்டர் தெரியும்டான்னு.
ஆ ஆ
கொஞ்ச நேரத்தில் பார்த்துக்க, சப்பு சப்பு சப்புன்னு காதில் அடிக்குத சவுண்டு.
என்ன செவினி மேலேயே எப்படி இருப்பானா?
ஆ
பொண்டாட்டி கூட்டிகிட்டு வந்து விடிய காலம் அடிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வருவான்.
ஆ
வாங்க.
ஒரு ஆளு உன்கிட்ட போய் நான் பேசுறேன் பாரு.
ஆ
ஆ.
என்னுடைய கணவரை காண போக வேண்டும்.
ஆ.